Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir good morning sir.
வணக்கம்.
சார், இன்னைக்கு சந்தையில நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் சார்?
நேற்றைய தினத்தோடைய கண்டினியூஷன் தொடர்ச்சி வந்து இன்றைய தினம் இருக்கும் அப்படின்ற நம்ம எதிர்பார்க்கலாம். முக்கியமா இருபத்தி ஐந்தாயிரம் அப்படின்ற ஒரு இலக்கை தாண்டுவது என்பது எதிர்பார்த்த ஒரு ஒரு மூவா இருந்தாலும் ரொம்ப நாளுக்கு வந்து அது நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம், இது வந்து எப்போ போகும் எப்போ செல்லும் அப்படின்றது.
ம். ஆமாம் சார்.
அது நேற்றைய தினம் பிற்பகலில் நமக்கு வந்து அந்த ஒரு பிரேக் த்ரூ, மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் த்ரூ, இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி பதினாறு என்ற ஒரு இலக்கை தொட்டுட்டு I think க்ளோசிங்ல வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளிகள்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு.
ம்.
So I think it's a very very strong move. இதுல ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னா, ஒண்ணு அந்த இருபத்தி நான்காயிரத்தி எட்நூறு இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள் அப்படின்ற ஒரு இப்போது இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணி அடுத்த மூவ், அதாவது சந்தையின் போக்கு வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு இருநூத்தி ஒன்பது அல்லது இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பது அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கிறது. முக்கியமா நேற்றைய தினம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பையிங் வந்து FII செக்மெண்ட்ல இருந்து இருந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு ஐயாயிரத்தி மூவாயிரம் கோடி கேஷ் செக்மெண்ட்ல வந்து நெட் பையரா எஃப்ஐஐஸ் வந்திருக்காங்க வெங்கட். அதே சமயத்துல DIIs வந்து அதுக்கு நேர் மாறா ஆயிரத்தி எட்நூறு கோடி கேஷ் மார்க்கெட்ல கேஷ் செக்மெண்ட்ல வந்து நெட் செல்லரா இருந்திருக்காங்க.
Okay sir.
ஸோ ஒருவேளை ஒருவேளை அவங்க வந்து குறைந்த விலையில் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை வந்து செல் ஆஃப் பண்ணி அந்த ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் என் மனதில் எழும்புது.
Okay sir.
But Nevertheless சந்தையின் போக்கு வந்து மிகவும் ஸ்ட்ராங்காகவும் வலுவாகவும் இருக்கிறது.
Okay sir. ம்.
அண்ட் I think இந்த மூவ் வந்து சஸ்டெயின் ஆக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம் வெங்கட்.
ஓகே சார். சார், இதை நம்ம வந்து ஒரு புல்லிஷ் மார்க்கெட்டுன்னு சொல்லாமா சார், இல்லை அது நோக்கி போகுதுன்னு சொல்லலாமா சார்?
இது வந்து ஒரு ரிகவரி தான். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள்ல இருந்து தான் அந்த வீழ்ச்சியை நம்ம சந்திச்சோம்.
ம். ம்.
இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்ற ஒரு இலக்கை தொட்டு அதுல இருந்து நமக்கு ரிகவரி ஆகக்கூடிய ஒரு மூவ் தான் இது.
Okay sir.
So at least ஒரு இருபத்தி ஐயாயிரம் புள்ளி வரைக்குமே ஒரு ரிலீஃப் ரேலி அப்படின்றத நான் வந்து முதல் முதல்ல அந்த ரிகவரி ஆகும்போது நம்ம அதான் சொன்னோம். பட் இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் அந்த ஒரு இலக்கை தாண்டும் பொழுது இது வந்து அந்த ரிலீஃப் என்ற வார்த்தையை கட் பண்ணிட்டு இனிமே ரேலி அப்படின்ட்டு தான் சொல்லலாம்.
ம். ஓ.
அது புல் மூவ் வந்து அந்த புது லைஃப் டைம், ஐ மீன் புது ஹை, அதாவது ஒரு புது ஹை ரெஜிஸ்டர் பண்ணும் பொழுதோ இல்லது இன்னும் ஸ்ட்ராங்கரா வலுவா இன்னும் சந்தைக்கு ஒரு ஏற்ற ஏற்றம் அப்படின்றது வரும்பொழுது ஒரு ஒரு புல் மூவ் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தற்போதைய நிலைமைக்கு இது வந்து அந்த வீழ்ச்சியை ரிகவர் செய்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் ரிகவர் ஆயிருக்கு என்பது நம்ம உறுதியாக கூற முடியும் வெங்கட்.
Okay sir. Sir, இப்போ எஃப்ஐஐஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அவங்க வந்து இப்போ மார்க்கெட் ஏறுற நேரத்துல வாங்குறாங்க அப்படின்னா, ஏறுற நேரத்துலயும் குறைவாக இருக்கிற பங்குகளை அவங்க முதலீடு பண்றாங்களா, இல்ல இதுக்கு வந்து இன்னும் நல்ல ப்ராஸ்பெக்டஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க முதலீடு பண்றாங்களா சார்?
ஆமா,
என்ன துறைகள்ல அவங்களுடைய முதலீடு அதிகமா இருக்கு சார்?
இல்ல அந்த எந்த துறை அப்படின்றது கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்மளால அது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணவே முடியும் அந்த டேட்டா. ஏன்னா இது வந்து நமக்கு ரெடிமேட் டேட்டான்றது நமக்கு உடனடியாக கிடைக்காது.
ஓகே சார்.
நேற்று எந்த செக்டர்ல வாங்கியிருக்கன்றது இன்றைய நம்ம திரும்பி பார்த்து சொல்ல முடியாது. ஸோ அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டிலே போல இருக்கும் அது.
சரி. ம்.
அப்படி ஏன்னா அது வந்து என்எஸ்டிஎல்ல இருந்து சிடிஎஸ்எல்ல இருந்து எந்த ஸ்டாக் அண்ட் செக்டர் வாங்குறாங்கன்றது அதுக்கப்புறம் தான் நமக்கு வர தெரியவே வரும் அப்படின்றத நம்ம கூறலாம்.
ஓகே.
பட் நெவர்தலெஸ் நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு என்ன பதில்னா, ஒன்று வந்து கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் பெட்டரா கியூ ஃபோர் ரிசல்ட் வருகிறது.
ம்.
ஸோ இவங்க வந்து இதுக்கு முன்பதாக எக்ஸிட் பண்ணக்கூடிய ஒரு சில செக்டர்ஸா இருக்கட்டும், ஒரு சில ஸ்டாக்ஸா இருக்கட்டும், அந்த செக்டர்ஸ் அண்ட் ஸ்டாக்ஸ் வந்து இப்போ ரீஎன்ட்ரி பண்றதா இருக்கலாம்.
ம்.
அல்லது எக்ஸிஸ்டிங் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த கம்பெனிஸ் வந்து மறுபடியும் முதலீடு அண்ட் வால்யூம்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி இவங்க முதலீடு செய்ய செய்யறாங்க என்பதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ I think இதுல இது ரெண்டுமே சேர்ந்த ஒரு காம்பினேஷன் தான் எஃப்ஐஎஸ் வந்து நெட் பையரா இருக்காங்க. ப்ளஸ் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன், அதாவது இந்த லெவல்ல வந்து பையரா இவ்வளோ ஸ்ட்ராங்கா ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் ஐயாயிரத்தி முந்நூறு கோடிக்கு பையரா இருக்கும்போது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வெங்கட் இன்னும் சந்தைக்கு வந்து மேல் நோக்கி செல்வதற்கான இன்னும் ஹெட்ரூம் வந்து இருக்கிறது அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இன்னும் பல காரியங்கள் இன்னும் சுமூகமாக முடிய இருக்கிறது. ட்ரேட் டேரிஃபா இருக்கட்டும், இந்தியா நாட்டுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய டேரிஃபா இருக்கட்டும், மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய போர் ட்ரேட் டேரிஃப், இது எல்லாமே வந்து ஒரு ஃபேவரபுளா கொஞ்சம் பெட்டரா முடியுன்ற வாய்ப்பும் அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம பொருளாதார வளர்ச்சி வந்து இன்னும் வலுவடையும் அப்படின்றதையும் அந்த எக்ஸ்பெக்டேஷனை பேஸ் பண்ணி தான் இந்த I think இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த லெவல்ல வந்து வந்திருக்குன்றது நம்ம எடுத்துக்கொள்ளலாம் வெங்கட்.
ம். ஸோ ஓவராலாக ஒரு Positive சைனாக அதை எடுத்துக்கலாம்ன்றீங்களா சார்?
ஆமா, டெஃபினெட்லி வெங்கட்.
இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, இன்னைக்கு வந்து கவனிக்க வேண்டிய பங்குகள் அப்படின்னு நீங்க பார்க்க போனீங்கன்னா ஹை டெலிவரி ட்ரேட்ஸ், அதாவது பெரிய அளவில் டெலிவரி இன் கேஷ் செக்மெண்ட் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னா மேரிகோ, அதே சமயத்தில் Concor, Ambuja cement, V B L, Dabur, Escorts, Britannia, இது எல்லாமே அண்ட் பாலிசி பஜார், இது எல்லாமே ஹை டெலிவரி. அதாவது பிசி கேஷ் செக்மெண்ட்ல வந்து ஹை டெலிவரி வால்யூம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை நம்ம கூறணும். ஸோ That means interest வந்திருக்குன்றது, டெலிவரி எடுத்து வைக்கிறாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஸ்பெக்ட் பிரைட்டா இருக்குன்றதான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
ஸோ அது ஒரு பக்கம். இன்னும் வந்து நம்ம லாங் பில்டப், அதை வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல இருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய டேட்டா எஃப்என்டோ செக்மெண்ட்ல எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கிறது, ஒரு சில பங்கின் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படி பார்க்க போனோம்னா என்சிசி, எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் நேற்றைய தினம் வந்து அவங்களுடைய ரிசல்ட்ஸ் காலாண்டு முடிவுகள் வந்து வந்து விட்டது. அது கொஞ்சம் I think ஃபேவரபுளாக தான் இருக்கு. என்ன என்னோட வியூ பிரகாரம் I think L I C housing ஃபினான்ஸோட results வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து இன்றைய நேற்றைய தினம் வந்து லாங் பில்டப் அப்படின்றது எஃப்என்டோ செக்மெண்ட்ல வந்து பொசிஷன் பில்ட் ஆயிருக்கு. அதே போல என்டிபிசி, பட்டாஞ்சலி இதோடைய ரிசல்ட் வந்து நேற்றைய தினம் வந்திருக்கு.
ம்.
அதுவும் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வருவாய் நம்பரா இருந்தாலும் சரி, நெட் ப்ராஃபிட்டா இருந்தாலும் சரி, பிரிட்டி ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் அப்படின்றது கூறலாம். ஸோ அங்கேயும் வந்திருக்கு. அதே போல H C L Tech, I T C and Dabur இது எல்லாமே வந்து லாங் பில்டப், அதாவது எஃப்என்டோ செக்மெண்ட்ல எதிர்பார்ப்புகள், ஃபியூச்சர் எதிர்பார்ப்புகளை வைத்து லாங் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய லாங் பில்டப். அதே போல ஷார்ட் பில்டப் அப்படின்னு பார்க்க போனா முக்கியமா நடந்திருக்கக்கூடியது முத்தூட் ஃபினான்ஸ். அவங்களுடைய ரிசல்ட்ஸ் இரண்டு நாட்களுக்கு முன்பதாக வந்த ஒரு கவுண்டர், பட் அங்க வந்து ஷார்ட் பில்டப் பொசிஷன்ஸ் வந்து பில்ட் ஆயிருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே போல Marico, Lupin, Jubilant Foods, I R F C, V B L இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப் ஆயிருக்குன்றது நம்ம வந்து எஃப்என்டோ டேட்டா மூலமா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த பங்குகளை கொஞ்சம் கவனமா நீங்க ஒருவேளை உங்க ஸ்டாக் பட்டியலில் இருந்தாலோ இல்லை முதலீடு செய்ய விரும்பினாலோ தயவு செஞ்சு இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் மனதில் கருதி கொண்டு அந்த பொசிஷன்ஸை வந்து நீங்க எடுக்க வேண்டும், இல்லை வர்த்தகம் செய்ய வேண்டும் என்றது நம்ம ஒரு மைனர் எச்சரி ஒரு மைல்டு எச்சரிக்கையாக நம்ம கூற முடியும்.
ஓ ஓகே சார்.
வெங்கட்.
சார், நேற்று ஐடிசி ஹோட்டல்ஸோடைய அந்த ரிசல்ட்ஸ் வருதுன்னு சொல்லியிருந்தீங்க சார், எப்படி வந்திருக்கு சார்?
ஆமா, ஆக்சுவலா நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய ஒரு சில ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதுல ஐடிசி வந்து நல்ல ரிசல்ட்டை தான் கொடுத்துருக்கு. ஆல்தோ அந்த சந்தையின் முடிவில், அந்த வர்த்தகத்தின் முடிவில் அந்த ஐடிசி ஹோட்டலுடைய விலை பிரைஸ் வந்து ஆக்சுவலா மைல்டா குறைஞ்சிருந்தாலும் அவங்களோட ரிசல்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.
ம்.
தற்போதைய நிலைமைக்கு நிறைய ஹோட்டல் ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் தருகிறது நம்ம பார்க்கிறோம். இது முன்பதாக ஒரு மூன்று நான்கு முன்பதாக ஷேலத் ஹோட்டல்ஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டல்ஸ் வந்து ரிசல்ட் கொடுத்தாங்க, அதுவும் ஸ்ட்ராங்கா இருந்தது. நேற்றைய தினம் பார்த்த ஐடிசி அதுவும் ஸ்ட்ராங்கா இருந்தது. இன்றைய தினம் வருகின்ற ஈஸ்ட் இந்தியா ஹோட்டல்ஸோட ரிசல்ட் அப்போ இந்த ட்ரெண்ட்ல இருக்குமா என்பதுதான் நம்ம மனதில் ஒரு ஒரு ட்ரெண்ட் அண்ட் பேட்டர்னா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுமா அப்படின்றது நான் நினைக்கிறேன்.
Okay sir.
வரக்கூடும் அப்படின்றது நம்ம நினைக்கிறோம். ஸோ ஐடிசி ஹோட்டல்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து நேற்றைய தினம் ஸ்ட்ராங்கா தான் இருந்தது.
இன்னைக்கு வர இருக்கிற குவார்டர்லி ரிசல்ட்ஸ் என்னென்ன?
இன்னைக்கு வந்து ஒரு whole list of thirty two stocks கிட்ட இருக்கு முக்கியமா. பட் பிஹெச்இஎல் அப்படின்ற ஒரு பங்கு நிறைய சிறு முதலீட்டாளர்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு பங்கு வந்து பிஹெச்இஎல்.
ம்.
அதே போல டெலிவரி, இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி, இந்த குரியர் டெலிவரி, அதே போல தாம்பூர் சுகர்ஸ், ஈஸ்ட் இந்தியா ஹோட்டல்ஸ் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம்.
ம்.
அப்புறம் G I C housing finance, Hyundai, car maker Hyundai, ஆக்சுவலாக ஹண்டைன்னு சொல்லுவாங்க கொரியன்ல, பட் நம்ம நாட்டில் வந்து ஹுண்டை ஹுண்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹுண்டையோட ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு டைரக்ஷனா இருக்கும்.
அவங்க சமீபத்தில் தான் சார் ஐபிஓ வெளியிட்டாங்க.
ஏன்னா ஐபிஓ வெளியிட்டாங்க, பட் அவங்களுடைய கார் டிமாண்ட் நிறைய வேரியன்ஸ், மாருதி மாதிரி நிறைய வேரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி.
ம்.
அவங்களுடைய டிமாண்ட் எப்படி இருக்கிறது, segment wise electric passenger vehicles எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கொள்ள இது வந்து ஒரு முக்கியமான அந்த ஆட்டோ செக்டர்ல. ஏன்னா ஹுண்டை வந்து ஒரு பிக் பிளேயர் இல்லையா? ஸோ அவங்களுடைய ரிசல்ட் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம் ம்.
நியூக்ளியஸ் சாஃப்ட்வேர், ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ், இது எல்லாமே இன்றைய தினம் ஷிப்பிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, முக்கியமாக எஸ்சிஐ உடைய ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ I think இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து பொதுப்படையா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை தான் நம்ம எடுத்து சொன்னோம். பட் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஸ்டாக்ஸ் உடைய ரிசல்ட்ஸ் இன்றைய தினம் வர இருக்கிறது, including E N I L. Venkat.
Okay sir. Sir, Asian and U S market எப்படி சார் இருக்கு? இந்த போஸ்ட் டரிஃப் அவங்களும் இந்தியா மாதிரியான அந்த ட்ரெண்ட்ல இருக்காங்களா?
இல்ல, நம்ம அப்பப்போ வந்து இந்த டிஸ்கனெக்ட் ஆகி ரீகனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கு, ஒரு ஃபோன் கால் மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
ஏன்னா இப்போ இப்போ நேற்றைய தினம் வந்து யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்து I think ஒரு two hundred forty one points உயர்வோடு தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது.
ம்.
பட் இன்றைக்கு காலை நீங்க பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸா இருக்கட்டும், நிக்கே டூ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கட்டும், அதே போல ஹாங்செங்கா இருக்கட்டும், ஹாங்காங்ல இருக்கக்கூடிய ஹாங்செங்கா இருக்கட்டும், இரண்டுமே சரிவோடு தான் துவங்கி இருக்கிறது. முக்கியமா ஜப்பான்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியின் அந்த டேட்டா வந்து வெளியிட்டாங்க earlier today, much earlier today.
ம்.
அதுல வந்து கான்ட்ராக்ட் ஆயிருக்கு. கான்ட்ராக்ட் ஆயிருக்குன்னா குறைந்திருக்கு அந்த வளர்ச்சி. ஜனவரி டு மார்ச் அந்த பீரியட் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பதான இருக்கக்கூடிய, அதாவது அக்டோபர் டு டிசம்பர் குவார்டரை விட பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. சீக்வன் அதாவது இதுக்கு முன்பதான வருடத்தோடைய டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ அவங்களோட மெயின் குரோத் வந்து இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிஸ் வச்சு தான் ஜப்பானுடைய எக்கானமி வந்து அந்த பொருளாதாரம் வந்து டிபெண்ட் ஆகி இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ அவங்களுடைய அந்த பேங்க் ஆஃப் ஜப்பானுடைய காமெண்டரி நம்ம வாசிச்சோமானால் அதுல வந்து இந்த டேரிஃபின் காரணமாக பொருளாதார வளர்ச்சி சிங்க் ஆயிருக்கு அப்படின்றதையும் அந்த டேரிஃபோட இம்பாக்ட் தான் தற்போதைய நிலைமைக்கு ஜாப்பனீஸ் எக்கானமிக்கு வந்திருக்கு என்பதையும் தெரிவிக்க தெரிவித்திருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜோ இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டோ இல்லை ஏதோ ஒன்று அந்த அங்கே இருக்கக்கூடிய பேங்க் ஆஃப் ஜப்பானா இருந்தாலும் சரி, அரசாங்கமும் சரி, ஏதோ ஒரு ஸ்டெப்ஸ் ப்ரோஆக்டிவா இந்த மாதிரி எடுக்க வேண்டும் என்பதையும் அந்த காமெண்ட்ரியில வந்து எழுதியிருக்காங்க. ஸோ டேரிஃபோட இம்பாக்ட் வந்து ஸ்லோவா நாடுகளுக்கு வந்து அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு இம்பாக்ட் தருகிறது என்பது இந்த டேட்டா மூலமா நமக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சீக்வன்ஸ்ல இனிமே மற்ற பல நாடுகளுடைய இந்த மாதிரி பொருளாதார வளர்ச்சியின் டேட்டா வெளியிடும் பொழுதும் இந்த டேரிஃபோட இம்பாக்ட் வந்து நமக்கு தெரிவிக்க தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ தற்போதைய நிலைமைக்கு ஆசிய நாடு சந்தை வந்து ஒரு சரிவோட தான் இருக்கிறது. பட் யூஎஸ் வந்து உயர்வோட நேற்று முடிஞ்சிருக்கு. நம்ம நாடு நம்ம நாட்டுடைய சந்தைகள் வந்து மிகவும் வலுவடைந்து தான் நேற்றைய தினம் க்ளோஸ்ல இருந்தது. ஸோ I think ஒரு மாதிரி அப்பப்போ கொஞ்சம் டிஸ்கனெக்ட் ஆகிற மாதிரி நமக்கு இந்த சந்தையின் போக்கு மூலமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும்.
சார், லாஸ்டா ஒரு நேயர் விருப்பம் கேள்வி சார்.
ஓகே,
தங்கம் விலை இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
ஸோ இப்போ இடிஎஃப்ல நிறைய இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஹோல்டு பண்ணணுமா, இல்லை இல்லை இது வித்துட்டு நம்ம வேற ஏதாவது பங்குல முதலீடு பண்ணலாமா, இல்லை இது குறையிற நேரம் வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்களா சார்?
ம்
என்ன பண்ணலாம் சார்?
அது ஓகே. கோல்டு வந்து நீங்க அந்த ப்ரைஸ் அட்வான்டேஜுக்கு தான் முக்கியமா நம்ம இடிஎஃப் மூலமா முதலீடு செய்யறோம். அது ஒரு எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம வைத்தோமானால் டெஃபினட்டா அந்த எஸ்ஐபி வந்து எஸ்ஐபி மூலமா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது தொடர்ச்சியாக நீங்க கண்டினியூ செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த ஒரு வீழ்ச்சி, தங்கத்தோடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது டாலருடைய ஸ்ட்ரெங்தனிங் பொசிஷன்னால தான் இந்த தங்கத்தோடைய விலை வந்து குறைவாக நமக்கு தெரிகிறது. அதே சமயத்துல இந்த டீஎஸ்கலேஷன், அது ட்ரேட் வாரா இருக்கட்டும் மற்ற பல போரா இருக்கட்டும், அதன் காரணமும் நம்ம பார்க்கலாம். ஸோ அவர் கேட்ட கேள்விக்கு அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு இதுதான் ட்ரெண்டா இருக்கும். பெரிய அளவுல ஒரு ஏற்றம் அப்படின்றது இருக்காது. I think வீழ்ச்சியும் ஒரு அளவுல இனிமே கண்ட்ரோல் ஆயிடும் அப்படின்றது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும்போது நம்ம குறிப்பிட்ட ஒரு டிசிஷன் அப்படின்றது அவசரப்பட்டு ஓ இறங்கிடுச்சே அப்படின்னு அவசரப்பட்டு செல் ஆஃப் பண்ணிட்டு வெளியில வர வேண்டாம் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆரம்பிச்சிட்டீங்க, அது எஸ்ஐபி மூலமா இருந்தால் தொடர்ச்சியா கண்டினியூ பண்ணுங்க. இல்லைன்னா அந்த குவான்டம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த விலை குறைவான இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழல்ல வந்து வேணாம். உங்களுக்கு வந்து ஓ நான் இதை முதலீடு செய்ய வேணாம், பங்கு சந்தையோட ஏற்றம் இல்லை அந்த ரிகவரி வந்து சிறப்பாக இருக்கிறது, அங்கே ஷிஃப்ட் பண்ணணும்னா நீங்க பண்ணிக்கலாம். பட் வெளியேறணும் அப்படின்றத நான் கூற மாட்டேன். ஏன்னா நைன்டி டேஸுக்கு அப்புறம், அதாவது இந்த ஜூன் மாதம் முடிகிற வரைக்குமே இது இப்படிதான் இருக்கும். பட் அதுக்கு பிறகு இந்த டேரிஃப் இல்லை பல பல விதமான பிரச்சனைகள் வந்து எப்படி எழும்பும், இல்லை இந்த டேரிஃபே வந்து மறுபடியும் நம்ம ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமான்றது நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் தான் அந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இப்போ தற்போதைய நிலைமைக்கு ஒருவேளை உங்களுக்கு குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா you can move, அது ஸ்டாக்ஸ் கொஞ்சம் பெட்டர் ஆஃப் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ்ல வந்து முதலீடு செய்யலாம். அப்படி இல்லை எஸ்ஐபி மூலமா இருந்தால் தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுங்க. இல்லை நீங்க லம்சமா தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைவா அந்த லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே இருக்கட்டும். நைன்டி டேஸ் அந்த பீரியட் கூலிங் ஆஃப் பீரியட் முடியட்டும். அது வரைக்குமே தற்காலிகமாக நீங்க ஸ்டாக்ஸ்ல வந்து அந்த ஒதுக்கி வச்ச பங்கை தொகையை வந்து நீங்க ஸ்டாக்ஸ்ல போட்டு அந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே சார், ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் சார். நன்றி sir.
Thank you thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.